ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல. நான் அங்கே போய் எங்கே அங்கே போயா காப்பாற்ற போகிறேன்? நான் இங்கெல்லாம் உட்காந்துருக்கேன். லூசு பையில. இங்கே பாரு, அடிக்கா பாரு பாரு, அம்மாவை அடிக்கா. இந்த வாரே வாரே கம். ம் ம் இன்னரை கொண்டு போய் ஒயரில் காயப்பட்டிருக்கு. சாக்கு அடிச்சிச்சுன்னா தெரியும் அதுல இருந்து. அவ சும்மா தான் நிற்க, என்ன அடிக்கலாம் இல்லை. அங்கே வேறு சும்மா தான் நின்றுட்டு இருக்கா. ம் நீ அங்கே போய் தொங்கு போ. இந்த இந்த வாரேன், இந்த வாரேன். ப்ரௌனி எங்கே? ப்ரௌனி எங்கே இருக்கான்? ஆ சரி சரி. ஆ கேட்டாச்சு. அம்மாவை அடிக்கா, அம்மாவை அடிக்கா, அம்மாவை அடிக்கா. அடிக்காத சொல்லு, அடிக்காத சொல்லு. அம்மா எல்லாத்தையும் தள்ளிட்டான், கொன்றுவே அடிப்போம். சரி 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 சரி. அடிக்கல அடிக்கல, நல்லா சும்மா சும்மா இறம்ப. அவன் அப்புறம் இது பண்ணுவான், கெட்டி கிடக்காம. இப்போ எல்லாத்தையும் அங்கே தள்ளி விட்டுட்டு கொன்றுவே அடிங்க வா. அவ ஒன்றும் செய்யலை, சும்மா தான் அடிக்க, சும்மா அடிக்க, சும்மா சும்மா. நல்ல பிள்ளைல, ஒன்றும் செய்யலை, அவள் அடிக்க மாட்டாமா அவ. நீ காப்பாத்ததுக்கு உடனே துடிக்காத ரொம்ப. அதில் அவ்வளோதான் கட்டி இருக்காங்க. ரொம்ப கத்தாத, போதும். அமைதியோ அமைதி. சும்மா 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 கிடையாமலா. அவன் சும்மா இருக்கவனை போய் எதுக்கு கத்த வச்சுக்கிட்டு இருக்க? ம் சரி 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 சரி. உட்கார் உட்கார் உட்கார். சரி சரி உட்கார் பிராணி. வாரை கம்பை எடுத்துட்டு வராம்மா. மோப்பம் பிடிச்சி எல்லாத்தையும் அங்கே இது பண்ணி வை. ம் உட்காரு அமைதியாக, பெசாட்டி உட்காரு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. Sit sit sit. அங்கே யார் போறா? யாரில் போறா? ஏ ப்ரௌனி. ம் அவுத்துட அவனை. ஐயோ பாவம், போ நிற்பான். அங்கே பாரு, துண்டெல்லாம் கீழே தள்ளி விட்டான். போ அவுத்துட்டல போ. இப்படி பாசமாக இருக்க பிள்ளைய போய் எங்கேயாவது தூக்கி மறைச்சி வச்சுட்டு இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ம் அதுக்கு தான் அன்றைக்கி உட்காந்து அழுதது.